அங்கே ஐநூறு போலீஸ்னு சொல்கிறாங்க. நான் போய் அங்கே நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறேன், போய் பேசுகிறேன், பாதிக்கப்பட்டவங்கள பேசுகிறேன். அப்படி ஒரு போலீஸை பார்த்ததா இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், போலீஸ் மேலே இந்த இடத்துல நிறைய குற்றச்சாட்டு.
ரெண்டாவது, அங்கே குடிநீர் வசதி இல்லைன்னு சொல்கிறேன். குடிநீர் வசதிலாம் நல்லா இருந்துச்சு. அங்கே உள்ள அங்கே உள்ள கடைக்காரங்களேருந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வரைக்கும் சொல்கிறாங்க. ஒரு ஏரியாவுக்கு விஜய் வரும்போது அவர் அரசியல்வாதியெல்லாம் பார்க்கல, அவர் நடிகராக தான் பார்க்குறாங்க. ஊர் மக்கள் நான் போய் சந்திக்கிறேன், விஜய் வந்திருக்காரு, நீங்கள் டிவிக்கேவான்னு கேட்குறேன். டிவிக்கெல்லாம் இல்லை, ஏங்க இத்தனை வருஷமாக சினிமாவில் பார்க்குறேன், அவர் எப்படி ஆடுவார், எப்படி நடிப்பார், அவர் அவர் அவரை நாங்கள் அவ்வளோ ரசிப்போங்க. படத்தில் மட்டுமே பார்த்தா வர, டிவியில் மட்டுமே பார்த்தா வர, நேரில் ஒருத்தர் வரானும் போது எப்படிங்க மிஸ் பண்ணுவோம்?
எஃப்ஐஆரில் காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் உள்ளே வரும்போதே நாங்கள் சொல்லிட்டோம், நூறு மீட்டருக்கு முன்னாடியே க்ரௌட் அதிகமாயிருச்சு, நீங்கள் இங்கேயே பேசுங்க, ஏன்னா இந்த க்ரௌடோடு உள்ளே போக வேண்டாம் அப்படிங்கிறக்காக காவல்துறை அறிவுறுத்தி இருக்கிறதாகவும், அதை வந்து புஸ்ஸி ஆனந்தும் ஏற்பாட்டாளர்களும் தவிர்த்துட்டு நாங்கள் அங்கே தான் போய் பேசுவோம் அப்படின்னு வந்து வம்படியாக உள்ளே வந்து பேசியிருக்கிறாங்க. விஜய் வந்து இன்னும் தன்னை நடிகராங்கிற பிம்பத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா, இந்த கூட்டம் இந்த முறை நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்கன்னா இதே மனப்பான்மையோடு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மண்ணில் இந்த மாதிரியான மரணங்கள் கட்டாயம் நடக்கும்.
ம்
விஜய் வரும்போதுமே ஒவ்வொரு ஜங்ஷன்லையும் அவரை வரவேற்கிறதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம்னு தவெக ரசிகர்கள், ரசிகர்கள் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அவர்கள் வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க.
ஆமாம், பாதிக்கப்பட்டு அங்கே நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சால் நீங்களும் நான் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? பாதிக்கப்பட்ட மக்கள் இடத்துல போய் நின்றுக்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறவர் விஷயம் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கணும். அவர் திருச்சி விமானத்தில் பஸ்ஸையும் சந்திக்கல, வீட்டுக்கு போகிறாரு. போய் நின்று இருந்தானா இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்காது. பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறேன். விஜய் மீது கோவப்படலைங்க. விஜயை பார்த்து இல்லை கூட்ட நெரிசலாக தான் ஆனிச்சு, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, போலீஸ் இது போல் பண்ணியிருக்கலான்றாங்களே தவிர விஜய் மேலே குறை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கக்கூடிய அந்த மக்களை குறைஞ்சபட்சமாக போய் பார்த்துருக்கணுமா இல்லையா?
கரூரில் தவெகவினுடைய தலைவர் விஜய் கலந்துக்கிட்ட கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி இறந்தவங்களுடைய எண்ணிக்கை இப்போ நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாற்பத்தி ஒன்றா அதிகரிச்சிருக்கு.
ம்
அந்த செய்தி வந்ததுக்கப்புறமே உடனடியாக நம்ம வந்து உங்களை கரூர் அனுப்பிச்சிருந்தோம். நீங்களும் கரூர் போயிட்டு அங்கே சில அங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. முதல்ல கரூர் போகும்போது அங்கே மக்கள் என்ன நிலைமையில் இருந்தாங்க, நீங்கள் என்ன அங்கே போய் பார்த்தோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ரொம்ப முக்கியமான விஷயமா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்திய அளவில் இப்படி ஒரு அரசியல் நிகழ்வுகளில் இப்படியான ஒரு கூட்ட நெரிசலில் இப்படியா இவ்வளோ எண்ணிக்கையில் இறந்ததான செய்தி வந்து இதுதான் முதல் முறை. தமிழ்நாட்டில் இந்திய அளவிலேயே இந்த மாதிரி ஒரு நெரிசல் கூட்டத்தில் இறந்த ஒரு இப்படி அரசியல் நிகழ்ச்சிகள் நடந்ததாக நம்ம பார்த்துருக்க முடியாது. ஆனால் விஜய் கூட்டத்தில் இப்படி நடந்திருக்கிறது வந்து ரொம்ப கவலை கவலையான விஷயம். விஷயம் தெரிஞ்சு உடனடியாக நைட்டே கிளம்பி போகிறோம். கிளம்பி அன்றைக்கி காலைல போய் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றோம். சேரும்போது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கும்போது அவங்கள்ட்ட பேசவே ரொம்ப அவ்வளோ தயக்கமாக இருந்துச்சு, ரொம்ப மனவேதனையோட. ஏன்னா பச்சில குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை, இருபது வயசு இளைஞர்கள், முப்பது, யாருமே நல்லா பார்த்துங்க, அது நாற்பது ஐம்பது தாண்டி பெருசாக எண்ணிக்கை கிடையாது.
ம்
அதில் ரொம்ப கவலையான விஷயமே குழந்தைங்க இருந்தது தான். அதுதான் பல பேரை மனதை உருகுலைச்ச விஷயம்.
ம்
நாங்கள் நேரில் பார்த்ததும் அதுதான்.
ம்
ஏன்னா இங்கேருந்து போகும்போது இப்படி என்னடா இப்படி இவ்வளோ ஒரு எண்ணிக்கையான்ட்டு பதறி போய் ஓடுறோம். ஆனால் அங்கே போய் பார்த்தா அதோட மோசமாக இருக்குது.
இங்கே அது ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஒரு ஊரில் அஞ்சு குடும்பத்தில் இறந்து போயிருக்கிறாங்க.
ம்.
ஒரே ஊரில் அஞ்சு குடும்பத்தில்.
ம். ம்.
ஒரு வீட்டுக்கு போகிறோம், கணவன் தன்னுடைய மனைவியை இழக்கிறாரு, தன்னை இருந்த தனக்கு இருந்த ஒரே பொண்ணையும் இழக்கிறாரு. இப்போ அவர் தனியாக தான் இருக்கிறாரு.
ம். ம்.
அவரோட மனவேதனை யோசிச்சு பாருங்க. இன்னொரு பக்கம் கணவன் வந்து அந்த குழந்தை ரெண்டு வயசுல இருக்கும்போது இறந்து போகிறாப்புல, மனைவி விஜயை பார்க்க போகலான்ட்டு தான் இருக்கிற ஒரே பையனும் அவங்க அம்மா மட்டும்தான்.
ம்.
பையன் எட்டு பையன் இறந்து போயிட்டான்.
நிறைய செய்திகள் இப்படி பார்க்குறோம். பார்வையற்ற தாய் வந்து தன்னுடைய மகனுக்காக காத்துட்ருக்காங்க.
ஆ
ஆனால் மகன் வந்து இதில் இறந்துட்டாரு அப்படிங்கிறது. வாய் பேச முடியாத தாயுடைய குழந்தைங்க இறந்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். இப்போ இது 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 இந்த விஷயங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு சில விஷயங்கள் தோணுச்சு. அதாவது நம்ம செய்தி நம்மளால தான் பார்த்துட்டு இருந்தோம். அந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கும்போது உடனடியாக நமக்கு தோணுனது வந்து ஓகே, ஒரு அசம்பாவிதம் அங்கே நடந்துருச்சு.
ம்
ஸோ உடனே ரெண்டு சைடு இருந்துமே, ஒன்று பொலிட்டிக்கல் பார்ட்டி சைடு இருந்து, இன்னொன்று அரசு சைடு இருந்து என்ன ரியாக்ஷன் வரப்போகுது, என்ன ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்.
ம்
அப்படி பார்க்கும்போது இப்போ வரைக்கும் தவெக மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அப்படியே இருக்குது. விஜய் உடனடியாக கிளம்பி பனையூர் போனது அப்படிங்கிறது, அவரோட வீட்டுக்குள்ளே போய் ரொம்ப சேஃப்கார்டாக இருந்துட்டார்.
ம்
எஸ் கரெக்டு, நம்ம வந்து அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தோன்னா உண்மையிலேயே எல்லாருமே தடுமாறுவாங்க. அது வந்து விஜய் திட்டமிட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்கும்.
ம்
ஆனால் என்ன இதில் எனக்கு புரியல அப்படின்னா, அவர் குறைஞ்சபட்சம் வந்து விமான நிலையத்தில் செய்தியாளர்கள்கிட்டையாவது அவர் பேசியிருக்கலாம். இல்லை குறைஞ்சபட்சம் இரண்டாம் கட்ட தலைவர்களையாவது ஸ்பாட்டுக்கு அனுப்பி என்ன நடக்குதுன்னு பாருங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் நேரில் பாருங்கன்னாவது அவங்க சொல்லியிருக்கலாம். ஒட்டு மொத்தமாக கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் டோட்டல் டீமே அப்ஸ்காண்ட் ஆகிருக்கிறாங்க, எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறது யாரை நம்பி அங்கே அந்த மக்கள் அவ்வளோ தூரம் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியாக எழுந்தது.
நான் எப்படி அதை பார்க்குறேன்னா உண்மை நான் எப்படி அதை பார்க்குறேன்னா, விஜய் வந்து ஒரு சினிமாவில் ஒரு பிரபலமான ஆள். அவர் வந்து ஒரு எந்த ஒரு சமூக பிரச்சனை எதிர்த்து போராட்டம் தான் நம்ம பார்த்தது கிடையாது இது வரைக்கும். இல்லை ஏதாவது ஒரு நேஷ்னல் அளவுலையோ இல்லை தமிழ்நாட்டு அளவுலையோ ஏதோ ஒரு இஷ்யூ ஆகுதுன்னா அது சம்மந்தமான கருத்துக்களை தெரிவிச்சதாகவும் நீங்கள் பார்த்தது கிடையாது. திடீர்னு அரசியலுக்கு வராரு, அப்போ அது சம்மந்தமான கருத்துக்கள் பேசும்போது இயல்பாகவே அவர் இது வரைக்கும் எந்த கருத்துக்களும் பேசுனது கிடையாது.
ம்.
அப்போ பொதுமக்கள் மத்தியில் அவர் யாராக இருக்கிறாரு? அரசியல்வாதியாக இருக்கிறாரு, நடிகராக இருக்கிறாரா? அவர் நடிகராக தான் பார்க்கப்படுவாங்க.
நடிகராக தான் இருக்காங்க.
ஸோ அப்போ ஒரு ஏரியாவுக்கு விஜய் வரும்போது அவர் அரசியல்வாதியெல்லாம் பார்க்கல, அவர் நடிகராக தான் பார்க்குறாங்க. ஊர் மக்கள் நான் போய் சந்திக்கிறேன், விஜய் வந்திருக்காரு, நீங்கள் டிவிக்கேவான்னு கேட்குறேன். டிவிக்கெல்லாம் இல்லை, ஏங்க இத்தனை வருஷமாக சினிமாவில் பார்க்குறேன், அவர் எப்படி ஆடுவார், எப்படி நடிப்பார், அவர் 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 நாங்கள் அவ்வளோ ரசிப்போங்க. படத்தில் மட்டுமே பார்த்தா வர, டிவியில் மட்டுமே பார்த்தா வர, நேரில் ஒருத்தர் வராமல் போது எப்படி நீங்கள் மிஸ் பண்ணுவோம்? அந்த அடிப்படையில் தான் போகணும். அப்போ நீங்கள் டிவிக்கே போகிற கூட்டத்தை அதை அரசியல் கூட்டமாக பார்க்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா சினிமாவிலேருந்து இப்போ தான் அவர் அரசியலுக்கு வராரு. அவரோட கட்சி ஸ்ட்ரக்சராகவே எப்படி இருக்குன்னு நீங்கள் முன்னாடி சொன்னீங்க, தவெக தொண்டர்கள் யாருமே போகலை, விஜய் அது போல. ஏன்னா ஒரு கட்சி எப்படி இருக்கணும், ஒரு கட்சியை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்தணும், ஒரு கட்சி தொண்டர்களை எப்படி வச்சுக்கணும், கட்சி நிர்வாகிகள் எப்படி நடந்துக்கணுன்றத எந்த ஒரு விதிமுறையும் எந்த ஒரு கட்டுப்பாடும் எந்த ஒரு செயல்பாடுமே அவங்கள்ட்ட இல்லை. அதோட வெளிப்பாடு தான் விஜய் தடுமாறி போகிறது, மக்களை சந்திக்க பயமாக கூட இருக்கலாம்.
ம். இவரோட பிளான்லேயே நிறைய ஷெடியூல்ஸ் மாறி இருக்கு.
ம்
அதாவது ஆறு ஏற்கனவே நாமக்கலுக்கு அப்புறம் இவர் சேலம் போகிறதா தான் திட்டம் இருந்ததாகவும், கரூருங்கிறது இடையில மாற்றப்பட்ட ஒரு செய்தியாகவும் சொல்கிறாங்க.
ம்
அது எதுக்காகனா திமுகவினுடைய முப்பெரும் விழா நடந்திருக்கு, அங்கே நடந்த கூட்டத்துக்கு நம்ம வந்து நம்மளும் வந்து ஒரு போட்டியாக கூட்டம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கரூர் அவர் திடீர்னு மாற்றிட்டதாகவும், அப்புறம் நாமக்கல் கூட்டத்தை முடிச்சுட்டு அவர் கரூர் வரதாகவும் பிளான் சொல்கிறாங்க.
ம்
ஆக்சுவலாக என்னென்னா எட்டு நாற்பத்தஞ்சுக்கு அவர் நாமக்கல்லில் பேசியிருந்திருக்கணும் காலையில்.
இருந்திருக்கணும்.
ஆனால் தலைவர் என்ன பண்ணுறாரு, எட்டு ஐம்பதுக்கு தான் இங்கேருந்து ஃப்ளைட்டில் கிளம்பி போகிறாரு சென்னையிலிருந்து.
ரெண்டரை மணிக்கு தான் நாமக்கல் போகிறாரு.
ஸோ நீ யோசிச்சுப்பாரு, இப்போது இந்த பொறுப்பின்மையை என்னன்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் வந்து உங்களை நம்பி அவ்வளோ கேடர்ஸ் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கான். நீங்கள் வந்து வருவீங்க, உங்களை எப்படியாவது பார்த்துடலாம் ஒரு தாட்டியாவது, உங்கள் பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுத்துடலான்னு ஒரு ஆசையில் அந்த கேடர்ஸ் வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிலிருந்து அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீங்கள் ரொம்ப சாவகாசமாக இங்கேருந்து கிளம்பி போயிருக்கிறீங்க. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, மதியம் வர வேண்டிய இப் விபத்து நடந்த இடத்துல ஒரு மதியம் வந்து பேசியிருக்கணும்.
ம்
ஆனால் அவர் வந்தது ஏழு மணிக்கு அப்படிங்கிற வந்திருக்காரு.
ஆமாம்.
அப்போ இப்போ வரைக்கும் வைக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, அவர் லேட்டாக வந்திருக்கிறார். ஓகே, பொதுவாக அரசியல் கட்சி கூட்டங்களில் இந்த மாதிரியான காலதாமதங்கள் இருக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் லேட் இருக்காது. பட் குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து இதனால தான் லேட் ஆச்சுனாவது ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அதை அவங்க சொல்லலை.
ம்
இன்றைக்கி வந்து எஃப்ஐஆர் வெளியாகியிருக்கு. எஃப்ஐஆரில் காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் உள்ளே வரும்போதே நாங்கள் சொல்லிட்டோம், நூறு மீட்டருக்கு முன்னாடியே க்ரௌட் அதிகமாயிருச்சு, நீங்கள் இங்கேயே பேசுங்க, ஏன்னா இந்த க்ரௌடோடு உள்ளே போக வேண்டாம் அப்படிங்கிறக்காக காவல்துறை அறிவுறுத்தி இருக்கிறதாகவும், அதை வந்து புஸ்ஸி ஆனந்தும் ஏற்பாட்டாளர்களும் தவிர்த்துட்டு நாங்கள் அங்கே தான் போய் பேசுவோம் அப்படின்னு வந்து வம்படியாக உள்ளே வந்து பேசியிருக்கிறாங்க. விஜய் வரும்போதுமே ஒவ்வொரு ஜங்ஷன்லேயும் அவரை வரவேற்கிறதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம்னு தவெக ரசிகர்கள், ரசிகர்கள் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அவர்கள் வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க.
ஆமாம்,
இவர் உள்ளே வரும்போதே கா தன்னுடைய பஸ்ஸோடைய ஷெட்டை க்ளோஸ் பண்ணி லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு, ஸோ யாருமே தன்னை பாத்திர முடியாத அளவுக்கு ஒரு இதோட தான் வந்திருக்கிறாரு. எங்கே வந்த தூரத்தில் வந்து இவரை பார்க்க முடியாமல் போயிருமோன்ட்டு அந்த கூட்டம் அப்படியே மைக்ரேட் ஆகி ஸ்பாட்டுக்கு வந்திருக்குது.
அதுதான் உண்மை.
ஒட்டுமொத்த கூட்டமும் ஒரு இடத்துல நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு தள்ளுமுள்ளோட நின்றுருக்கு. இல்லை என்ன துர் நீ சொன்ன மாதிரி ரொம்ப துர் துர்பாக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, செத்தது குழந்தைங்க அப்படிங்கிறது.
ம்
அந்த குழந்தைங்களை தூக்கி ஒரு இந்த அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், அவர் ஹாஸ்பிட்டலில் வந்திருக்காரு. ஒரு ஒரு அப்பா வந்து தன்னுடைய குழந்தைய தூக்கிட்டு வந்து நான் வே வேலைக்கு போயிட்டேன், என் குழந்தை செத்து போச்சு அப்படின்னு தூக்கிட்டு வந்து அழுகிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஈரக்குழலாம் நடுங்குது.
இல்லை, நான் நேரில் பார்க்கும்போது என்னோட கண் கலங்குது. முக்கியமானா வாரிசே இல்லாமல் போகுது அந்த குடும்பத்துக்கு. மனைவி இருந்திருக்கிறான், குழந்தை இருந்திருக்கான், யாருமே இல்லை. எப்படி அவன் அந்த ஃபஸ்ட்டு அவனே ஒரு சூசைட் மனநிலையில தான் இருப்பான். அவன் இனிமேல் நம்ம வாழ தகுதியற்றவன், நம்ம ஒரு குற்ற உணர்வும் அவங்களுள்ள இருக்குது, நாம தான் இட்டு போய் சாவடிச்சிட்டோம் குழந்தைங்கள, இனிமேல் எப்படி நம்மளால் வாழ முடியும்?
ம்
ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது.
ரொம்ப முக்கியமானது.
ரொம்பவே ஒரு கொடுமையான பாதிப்பில் வந்து அவங்க இருக்கிறாங்க. இது நம்ம வந்து அப்படியே இறந்துட்டாங்கன்னு அப்படி விட்டுறவும் கூடாது. இது கவர்மெண்ட் இதுவும் நம்ம கணக்கில் எடுத்துக்க பண்ணிக்க வேண்டியது. நீங்கள் இல்லை இந்த முன்னாடி சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை வந்து விஜய் வந்து ஒரு உண்மையிலே அவர் ஒரு பொலிட்டிஷியன் கிடையாதுங்க. பொலிட்டிஷியனாக மாறிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆரம்ப சூழ்நிலை, நடிகராக இருந்தோடைய பிரதிபலிப்பு இன்னைக்கு அவர் போகக்கூடிய இடத்துல அந்த கூட்டம் வராது. அதுதான் ஆக்சுவல்.
அதான் இந்த கூட்டம் வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த கூட்டம் புரிஞ்சுக்கிறத தாண்டிலும் முதல்ல அவர் புரிஞ்சுக்க வேண்டியது, நான் ஒரு நடிகருங்கிற இடத்துல இருந்து ஒரு பொலிட்டீஷியனாக மாறுறேன்னா உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம் கண்டிப்பாக.
விஜய் வந்து இன்னும் தன்னை நடிகராங்கிற பிம்பத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா, இந்த கூட்டம் இந்த முறை நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்கன்னா இதே மனப்பான்மையோடு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மண்ணில் இந்த மாதிரியான மரணங்கள் கட்டாயம் நடக்கும்.
ம்
அதில் வந்து புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல விஜய் இருக்கணும். இப்போ அவர் பனையூர் போயிட்டார், அங்கேருந்து பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போயிட்டார், கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் போயிருக்கிறார்.
ம் ஆமாம்.
இப்போது காவல்துறை வந்து ஒரு விளக்கம் சொல்கிறாங்க, நாங்கள் மின்தடை பண்ணலை, நாங்கள் முதல்ல இன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம், கூட்டம் இவ்வளோ வந்திருக்குன்னு நிர்வாகிகள் கிட்ட சொன்னோம், எல்லாம் சொல்கிறாங்க. ஓகே, இப்போது காவல்துறை சொல்கிற நம்பர் தான் tvk சொல்கிற நம்பர் தான் கேள்வி வரும்போது எனக்கு பர்சனலாக என்னென்னா, காவல்துறை இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்கள் சைடு இருந்து ஒரு விளக்கம் வரணும்ல.
ம்
இப்போது நீங்கள் வந்து சென்னை வந்து சேர்ந்துட்டீங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எப்பா இதாப்பா நடந்துச்சு, நாங்கள் இப்போ வந்தோம், காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்துச்சு, ஒத்துழைப்பு கொடுக்கல, இதை பண்ணணும், இதை பண்ணலை, இதனால தான் கூட்டம் சேர்ந்துச்சு.
ஆமாம்.
அப்போது இந்த எந்த ஒரு பிரீஃப்மே கொடுக்காம நீங்கள் எல்லாத்துக்கும் நீதிமன்றத்தில் தான் போய் பேசுவீங்க அப்படின்னா இங்கே மீடியா பர்சன்ஸ் எதுக்கு இருக்காங்க, மக்கள் செய்தி தொடர்பு அப்படிங்கிறது எதுக்கு இருக்குது? இப்போ இந்த கேள்வி ரொம்ப மேஜராக எழுது. நீங்கள் பேச முடியல, நீங்கள் இன்னும் மன வருத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா இரண்டாம் கட்ட தலைவர்களாவது பேசணும்ல, அவங்களும் ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க.
ம் ஆமாம்.
அப்போது இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து திமுக விமர்சனம் பண்ணுறீங்க, பாஜக விமர்சனம் பண்ணுறீங்க, இதெல்லாம் இவங்க எல்லாருமே கிரவுண்டுக்கு போயிட்டாங்க, உங்கள் சைடு இருந்து யாருமே போகல. குறைஞ்சபட்சம் நீங்கள் மீடியாலாவது அப்பீர் ஆகி பேசியிருக்கணும், அதுவும் பேசலை. ஆனால் என்ன நடக்குதுன்னா, இந்த சூழலும் tvk vs dmk அப்படின்னு இணையதளத்தில் ஃபுல்லாக சண்டை போயிட்டுருக்கு.
ம்
இதுக்கு யார் பொறுப்பு யார் பொறுப்புன்னு சண்டை போயிட்டுருக்கு. இப்போ உங்களை நம்பி ஒருத்தர் பார்க்க வராரு அப்படின்னா அவருக்கு அவர் சதியாகவே இருக்கட்டும், இந்த சம்பவம் இந்த சம்பவத்தில் சதியாக இருந்தாலும் முன்னாடி நின்று அவங்களோட தோளோட தோள் நிற்க வேண்டிய பொறுப்பு அரசை காட்டிலும் உங்களை நம்பி உங்ககிட்ட வந்த அந்த மக்கள் அவங்களுக்கு தோளோட தோள் நிற்கிறதுங்கிறது உங்களுடைய மிக முக்கியமான பொறுப்பு. அதை விஜய் உணர்ந்துக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப முக்கியமாக ம ரெண்டரை மணிக்கு வந்து நாமக்கல் வராரு. எட்டு மணிக்கு இருக்கணும், நாமக்கலுக்கே ரெண்டரை மணிக்கு தான் வராரு. இப்போ தொடர்ந்து அது தொடர்ந்து கரூருக்கு வந்து நேரத்தில் வந்திருக்கணும். ஆனால் பன்னெண்டு மணிக்கே கரூருக்கு வராங்கன்னு சொல்லிட்டு கரூர் மக்கள் வந்து பன்னெண்டு மணிலேருந்து காலையிலேருந்து காத்திருக்கிறாங்க. கூட்டம் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆறு மணிக்கு மேலே தான் வராரு. இவ்வளோ நேரம் இவ்வளோ கூட்டத்தில் அந்த மக்கள் இங்கே இருக்கும்போது உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆகுது. அவங்களுக்கு வந்து மூச்சு விடக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையுமே கிடையாது. இடமும் ரொம்ப குறுகிய இடம். இதில் நான் எப்படி பார்க்குறேன்னா, போலீஸ் என்னவாக இருந்திருக்கும்னா, இவங்க ஐநூறு போலீஸ்னு சொல்கிறாங்க, நான் போய் அங்கே நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறேன், போய் பேசுகிறேன், பாதிக்கப்பட்டவங்களை பேசுகிறேன். அப்படி ஒரு போலீஸை பார்த்ததா இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், போலீஸ் மேலே இந்த இடத்துல நிறைய குற்றச்சாட்டு.
ரெண்டாவது, அங்கே குடிநீர் வசதி இல்லைன்னு சொல்கிறாங்க. குடிநீர் வசதிலாம் நல்லா இருந்துச்சு. அங்கே உள்ள அங்கே உள்ள கடைக்காரங்களேருந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வரைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் அது டிஸ்ட்ரிபியூஷன் ஆகிறதுல வந்து பெரிய சிக்கல். ஏன்னா கூட்டத்தில் வந்து யாருமே அங்கேருந்து யாருக்குமே டிஸ்ட்ரிபியூஷன் ஆகாத ஒரு பிரச்சனை. இவ்வளோ கூட்டம் வருதுன்னு போலீஸ் முன்னாடி கணிக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு நீங்கள் பொலிட்டிஷியனாகவே பார்த்துட்டீங்க, அவர் பொலிட்டிஷியன் கிடையாது, அவர் ஒரு நடிகர். நடிகர்லேருந்து பொலிட்டிஷனாக மாறக்கூடிய ஒரு மாறி இப்போ நான் தன்னை மக்களுக்கு இடத்துல ஒரு பொலிட்டிஷனாக நிரூபிச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ நார்மலாக விஜய் வரும் வரும்போது பொலிட்டிஷனையும் தாண்டி பல ம பல தரப்பட்ட மக்களும் பார்க்க வருவாங்க, விஜயை பார்க்க வருவாங்க, ஒரு நடிகராக பார்க்க வருவாங்க அப்படின்றது வந்து காவல்துறைன்னு சுதாகரிச்சிருக்கணும். சுதாகரித்து அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கணும், போலீஸ் வந்து போட்டிருக்கணும். ஆனால் அவங்க போடலை. கோயம்புத்தூர் சைட்லையும் நாமக்கல் சைட்லையும் போலீஸ் போட்டு அவங்க அவங்க கரூர் மக்கள் கூடுற இடத்துல போலீஸை போட்டு கர்ப்பிணி பெண்கள் குழந்தைங்களை வந்து பாதுகாக்க வேண்டிய இடத்துல போலீஸ் வந்து அது தவறுக்குன்னு தான் சொல்லலாம். இப்போ கரண்ட் ஆஃப் ஆஃப் பண் ஆஃப் பண்ணலை அப்படின்னு வந்து போலீஸ் அறிக்கை விடுது. கரண்ட் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை அதான் அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க பவர் ஜென்ர அவர் இவர் பேசும்போது ஜென்ரேட்டருக்குள்ளே, அதாவது க்ரௌடு வந்து ஃபுல்லாகிருச்சு, உள்ளுக்குள்ளே போயிடுச்சு.
ம்
ஸோ ஜென்ரேட்டருக்குள்ளே போனோம்னா ஜென்ரேட்டரில் ஃபங்க்ஷன் ஆன இந்த இதுதான் வந்து கட் ஆயிருக்கு. ஸோ இது இன்னும் அசம்பாவிதம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அங்கே இருக்கிறவங்கள காவல்துறை உள்ள பூந்து அப்புறப்படுத்தியிருக்கிறதாகவும், அதுக்கப்புறம் திரும்ப ஜென்ரேட்டர்லேருந்து கன கனெக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று மின்வாரிய அதிகாரி ஒருத்தர் பேசியிருக்காரு, ஒரு லேடி ஒருத்தவங்க பேசியிருக்காங்க.
ம்
அவர் அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இடையில பவர் ஷட் பண்ணிட்டு தான் திரும்ப பண்ணோம், ஏன்னா மரத்தில் வந்து அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இருந்தாங்க,
அதுதான் மேலே ஏறும்போது அசாமிதமாக கரண்ட் கம்பி தொற்றக்கூடாது, பயந்துடக்கூடாது, பண்ணி தான் ஆகணும்.
அது ப்ரிகாஷன்ஸ், அது பண்ணி தான் ஆகணும்.
நீங்கள் ஏன் பண்ண பண்ணுன்னு சொல்லுங்கள் காவல்துறை, ஏன் மாற்றி மாற்றி சொல்கிறீங்க தான் பிரச்சனை. ரெண்டாவது காவல்துறை இங்கே ஒரு விஷயம். ரெண்டாவது முதலமைச்சர் உடனே விரைகிறாரு, நிவாரணம் அறிவிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணணுமோ பண்ணணும் தான். ஆனால் இந்த விஷயத்தில் திமுக சமூக வலைத்தளங்களில் நீங்கள் விஜய் வந்து தற்கூரி தற்கூரி கூட்ட கூட்டத்தினால தான் இப்படி ஆயிருக்கு இப்படின்னு ஒரு பக்கம் சண்டைகள் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக தற்கூரினா இப்போ நீங்கள் உங்களுடைய கவர்மெண்ட்டுடைய கல்வி வந்து ஒழுங்காக கொடுக்கலையா? அந்த கல்வியில் தானே இந்த மக்களும் படிக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் நீங்கள் தற்கூரின்னு சொல்லிடுவீங்களா? இப்போ எல்லா கட்சியிலும் எல்லாருமே அறிவுஜீவிகளாக இருக்கிறாங்களா? கிடையாது. இப்போ தன்னை ஒரு அறிவு அறிவு சார்ந்த மக்களை மாற்றுறதுக்கான ஒரு வேலையை ஒரு பக்கம் கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஈஸியாக எல்லாருமே தற்கூரின்னு சொல்லிட முடியாது. எல்லா சார் சார்பட்ட மக்களும் தான் அங்கே வருவாங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒழுங்காக அங்கே பாதுகாப்பு கொடுத்துருக்கோமானா கொடுத்துருக்கோம். ஆனால் இதுதான் இதுக்கு பிரச்சனைன்னு நம்ம முடிவுக்கு எடுத்துடக்கூடாது. ஆக்சுவலாக ஒரு பொலிட்டிக்கல் ஆரம்பிக்கிறோம்னா நிர்வாகியோட பேச்சை கேட்கணும் தொண்டர்கள். யாரும் கேட்கறது கிடையாது. அங்கே யார் மாவட்ட செயலாளர்ன்றதே பிரச்சனையாக இருக்குது. அவங்க சொல்கிறத கேட்பானன்றது, அங்கே வரக்கூடியவங்க கேட்பானன்றதே ஒரு பிரச்சனை. ஸோ இங்கே கட்ச ஸ்ட்ரக்சராக இல்லை. நீங்கள் பாதிக்கப்பட்டு அங்கே நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சால் நீங்களும் நான் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? பாதிக்கப்பட்ட மக்கள் இடத்துல போய் நின்றுக்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறவர் விஷயம் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கணும். அவர் திருச்சி விமானத்தில் பஸ்ஸையும் சந்திக்கல, வீட்டுக்கு போறாரு. போய் நின்று இருந்தானா இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்காது. அப்போ இது ஒரு விபத்தாகவே இருக்கட்டும், பல காரணங்களாக இருக்கட்டும், சதின்னு வந்து நம்ம முடிவெடுத்துட முடியாது.
இதை வச்சு பல பேர் அரசியல் பண்ணலாம். ஆனால் இது வந்து கூட்ட நெரிசலால் ஆன ஒரு விஷயம்தான். அங்கே நடந்த போய் பார்த்ததுல கூட்ட நெரிசலால் ஆன விஷயம்தான். இதில் போதுமான நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்திருக்கலாம். ஏன்னா அவங்களும் கணிக்கல. ஆனால் ஒரு நடிகர் இப்படி வந்தால் இவ்வளோ கூட்டம் வரும்னு போலீஸ் சுதாரிச்சு பண்ணியிருக்கணும். பண்ணாத ஒரு விஷயம். அதே சமயத்தில் தவெக ஒரு கட்சியாகவே செயல்படலைன்றது தான் அந்த கூட்டத்தில் நடந்த ஒரு விஷயம். எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, ஒரு மெடிக்கல் குழு வச்சிருக்கலாம்.
ஆம்புலன்ஸ் உள்ள வந்து அதான் அதான் இந்த இந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் மாறியே போயிருக்கு.
ஆ இல்லை விஜய்க்கு பாதுகா
சமீபத்தில் ஆம்புலன்ஸ் வந்தாலே இது கூட்டத்தை கலைக்கிறதுக்கு வந்த ஆம்புலன்ஸுங்கிற மென்டாலிட்டிக்கு இன்னைக்கு கேடர்ஸ் மாறி இருக்கிறாங்க.
ஆ இல்லைங்க, விஜயை பாதுகாக்க ஒரு பாடி கார்ட்ஸ் இருக்கு. மக்களை பாதுகாக்க நீ ஒரு நூறு பாடி கார்ட்ஸ் இறக்குனா என்ன? உன்னை பார்க்க எத்தனை குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வராங்க. நம்மளால கூட்ட நெரிசலால இப்படி ஒரு சம்பவம் சம்பவம் நடந்துச்சுன்னா அதை யாரு கெட்ட பேருன்னு உணர்ந்துருக்கணும்ல. சரி, சம்பவம் நடந்துச்சுங்க, தான் வந்த ஒரு கூட்டத்தினால நெரிசல சிக்கி மக்கள் இறந்துருக்காங்க. அந்த மக்களை போய் பார்க்கணுமா இல்லையா? நிவாரணத்தை விடுங்க, மக்களை பார்க்கணுமா? விஜய் அங்கே தவறு பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். நீங்க இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய் அங்கே போய் ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கணும், தவெக தொண்டர்கள் பார்த்துருக்கணும், தவெக நிர்வாகிகள் பார்த்துருக்கணும். யாருமே பார்க்கலன்னு தான் இப்பயும் தவெக மீதான கேள்வியே. நான் மக்களை போய் சந்திக்கிறேன், பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறேன், விஜய் மீது கோவப்படலைங்க. விஜயை பார்த்து இல்லை கூட்ட நெரிசலாக தான் அணைச்சி, விஜய் மேல எந்த தப்பும் இல்லை, போலீஸ் இது போல பண்ணிருக்கலான்றாங்களே தவிர விஜய் மேல குறை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கக்கூடிய அந்த மக்களை குறைஞ்சபட்சமாக போய் பார்த்துருக்கணுமா இல்லையா? அப்போ மக்கள் வந்து போதுமான ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் இல்லாதது உண்மைதான். ஆனால் அதுக்காக அவங்கள வந்து ஒரு பக்கம் சமூக வலைத்தளங்களை வந்து விஜய் அடிக்கிறன்ற பேரில் விஜய் கூட்டத்துக்கு வந்தவங்களெல்லாம் தற்கூரின்றது சொல்லிடுறது வந்து அது ஒரு அநாகரிகமான விஷயம்தான். ஸோ இனி வரக்கூட காலங்களில் வந்து தவெக ஒரு கட்சியாக, ஒரு அரசியல் கட்சியாக செயல்பட்டா நல்லது. இது வரைக்கும் பார்க்கல அவர், அந்த போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை இது வரைக்கும் பார்த்துருக்கணும். இது பார்த்து பார்க்காது வந்து இதுவே ஒரு அரசியல் நாகரிகற்ற செயல் தான். ஸோ நம்ம என்னதான் அங்கே கவர்மெண்ட் இதை பண்ணியிருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கலாம்னாலும் அதுவே ஒரு முழு காரணமும் அமைஞ்சிடாது. ஒரு கட்சியாக அங்கே செயல்பட்ட செயல்பட வேண்டிய விஜய் அங்கே செயல்படலை, பாதிக்கப்பட்ட பிறகு பா பார்த்துருக்கணும், போய் பார்க்கல. மக்கள் வந்து இன்னும் ஒரு கொடு ஒரு கொடூர துயரத்தில் இருக்கிறாங்க. அவங்கள போய் இது வரைக்குமே சந்திக்கலாம் சந்திக்காதது வந்து நம்ம திட்டவட்டமாக இதில் திமுகவோட சதி அப்படி நம்ம வந்து நம்ம சுருக்கி பார்த்துடக்கூடாது. இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க, போய் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணுமா இல்லையா? அதுதானே முக்கியம். ஸோ இங்கே ஒரு கட்சா செயல்படுறதுல தவெக தோற்று போயிருக்குன்னு தான் சொல்லலாம்.
அதான் இந்த மாதிரியான அதான் ஒரு ஒரு கூட்டம் நடக்குதுன்னா வந்து காவல்துறை கொடுக்கக்கூடிய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குல்ல, இவ்வளோ கூட கூட்டக்கூடாது, இல்லை இதை இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறதுல அதெல்லாமே தங்களை முடக்கிறதுக்கான ஒரு விஷயம்னு முதல்ல தொண்டர்கள்ட்ட பேசுகிறதே நிப்பாட்டணும்.
ம் ம்
ஏன்னா வந்து சாக இந்த மாதிரியான விஷயங்களில் செத்து போகிறது அவங்க தான் செத்து போயிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து என்ன தடை போட்டாலும் மீறு அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமானது, பொறுப்பு இல்லாதது. அதை வந்து தவெகவும் அதனுடைய தலைவரும் மற்ற நிர்வாகிகளும் முதல்ல அந்த மாதிரி பேசுகிறத நிப்பாட்டணும். வரக்கூடிய காலங்களில் ரொம்ப பொறுப்போடு நடந்துக்கணும். You are the you are not a actor. இப்போ நீங்கள் பொலிட்டிஷியனாக கன்வெர்ட் ஆகுறீங்க அப்படின்னா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்கணும்.
ஆமாம் போட்டோம்.
அதான் இந்த கட்சி சீக்கிரம் உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்றா இருக்குது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியின் மூலமாகவே இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் அந்த மிகப்பெரிய துயரத்துக்குள்ளே போயிருக்காங்க.
ஆமாம்
அவங்களுக்கும் இதன் மூலமாக நம்ம ஆழ்ந்த இரங்கல்கள் சொல்லிக்கிறோம். ஒரு சமூகம் வந்து அரசியல் வயப்படாமல் வெறுமனே வந்து ரசிக மனப்பான்மையில் ஒருத்தர் அணுகுனா என்ன மாதிரியான ச சம்பவங்கள் இந்த மண்ணு சந்திக்கும் அப்படிங்கிறதுக்கு கரூர் சம்பவம் ரொம்ப முக்கியமான ஒன்று.
கரூர் முக்கியமான உதாரணம்.
தொடர்ந்து பேசுவோம்.
ஆ.